ஹலோ வணக்கம். annamalai பயோபிக்கில் நடிக்கிறாரா vishal? தீயாய் பரவும் தகவல். ஹரி இயக்கத்தில் நடிகர் vishal, பிரியா பவானி சங்கர் உள்ளிட்டோர் நடித்து தயாராகி உள்ள படம் ரத்னம். இந்த படம் வெளியானதில் இருந்து கலவையான விமர்சனங்களையும் மோசமான வசூலையும் பெற்றுள்ளது. இதனால் vishal கேரியரில் மிக மோசமான வசூல் செய்த படமாக ரத்னம் அமைந்துள்ளது. இந்த நிலையில் vishal அடுத்து துப்பறிவாளன் டூ மற்றும் முத்தையா இயக்கும் புதிய படம் ஆகியவற்றில் நடிக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. இதற்கு பிறகு vishal தமிழக பாஜக தலைவர் annamalaiயின் பயோபிக்கில் நடிக்க உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி வருகிறது. சமீப காலமாக vishal பாஜகவுக்கு ஆதரவான கருத்துக்களை பேசி வருகிறார். அதனால் பாஜகவினரான annamalai பயோபிக்கில் அவர் நடிப்பது ஆச்சரியமில்லை என்கின்றனர். இந்த மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்ட நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.